பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளத்தில் ஸ்ரீ போகர் அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணம். கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளம் மங்கம்மாள் சாலையில் உள்ள குடிசை வீடுகளில் வசிக்கும் காட்டுநாயக்கன் பிரிவை சேர்ந்த சிறுவர் சிறுமிகள் மற்றும் அந்த பகுதியில் வசிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்ரீ போகர் அறக்கட்டளை சார்பில் நெல்லை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் புல்லட் ராஜா நல் ஆதரவுடன் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ போகர் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் மக்கள் தோழி ஜெயந்தி தலைமை தாங்கி 250க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், பெருந்தலைவர் காமராஜரின் கனவு குழந்தைகளின் கல்வி. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கல்வி தடைபடக்கூடாது. மாணவர்கள் நீங்கள் படித்து உயர் பதவிக்கு வர வேண்டும். மாணவர்கள் கல்விக்கு ஸ்ரீ போகர் அறக்கட்டளை என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று அவர் கூறினார். இந்த நிகழ்வில் சாரதா அம்பாள், லட்சுமணன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பெற்றோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ போகர் அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.